ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். கும்பலக்கணம் கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு ராகு திசையில் குரு புத்தி என்ற பதிவுதானது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஒன்பதாம் ராசியான ஒன்பதாம் பாகமான துலாம் ராசின்னு பதிவாகும். இந்த துலாம் ராசியில் இன்னும் நட்சத்திரம் இருக்குது. அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய குரு பகவான் எப்படி பயணித்து எப்படி பலன் உங்களுக்கு அளிக்கப்படாத அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் கும்பலக்கணம் கும்பராசிக்கார் தான் இந்த பதிவை பார்க்கணுமா கேட்டால் அப்படி கிடையாது. கும்பலக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு ராகு திசையில் குரு புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக இந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை ஆரம்பிச்சிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்து வருங்க. ஓகேங்களா? இது எத்தனை கோடி தசாபதினு கேட்டிங்கனாக்கா, ராகு திசையில் நாலு கூடியவன், அதாவது ரெண்டு கூடியவன் நாலு கூடியவனுடைய, அதாவது ரெண்டு கூடிய பதினொன்று கூடியவனுடைய புத்திங்க. இது எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அதாவது ராகு திசையானது பதினெட்டு ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குங்க. அப்போ ராகு திசையில் குரு புத்தி பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு வருடம் மூணு நாள் மூன்று மாதங்களும் ஆறு நாட்கள் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஒன்பதாம் ராசியான ஒன்பதாம் பாகமான துலாம் ராசியில் என்ன நட்சத்திரம் பார்த்துடலாம். அப்போ என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க?
அதாவது சித்திரை மூணாம் பாதம் நாலாம் பாதம் இருக்கும், சுவாதி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும், விசாகம் ஒன்றா ஒன்று ரெண்டு மூணு மூணு பாதம் இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் ஒம்பது பாதம் இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா சித்திரை சாரத்தில் உங்களுடைய இப்போ ரெண்டுக்கு பதினொன்று கூடிய புத்திநாதன் குரு பகவான் அங்கே பயணித்து எப்படி பலன் அளிக்கிறோ பார்ப்போம். ஓகே, இப்போ வந்து ஒன்பதாம் பாவம் சம்மந்தப்படுறாங்க. அப்போ ஒம்பது சம்மந்தப்பட்டு அப்போ அது பார்த்தீங்கன்னாக்கா அது மேலே என்ன சம்மந்தப்படுதுங்க, ஒம்பது சம்மந்தப்பட்டு மூணு பத்து சம்மந்தப்பட்டு அது மாதிரி ரெண்டு பதினொன்று பயணிக்கிறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இடம் விட்டு இடம் மாற்றம், தொழில், அதாவது சொந்தமாக தொழில் பண்ணுங்கிற ஒரு மோட்டிவ் கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேரு புகழ் பட்டப்படி படிக்கிறது. ஓகேங்களா? அந்த இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா ஒரு தர்ம கர்ம காரியங்களை செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு. ஓகேங்களா? அப்போ நம்ம தன்னோட குடும்பத்துக்காக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வரும் வருமானத்தை ஒட்டி போகிறது, அதாவது பணங்கிற மோட்டிவு, தொழிலை சம்பாரிச்சே ஆகணும், சொந்தமாக சுயமாக தொழில் பண்ணி ஆகணுங்கிற ஒரு ஒரு மோட்டிவ் நம்மளுக்கு கொடுக்கறது, அதுக்குண்டான வழிபாடு, அதுக்குண்டான முயற்சி, அதுக்குண்டான பயணம், அதுக்குண்டான இடமாற்றம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு அம அமைப்புகளை நம்ம ஏற்படுத்தி ஏற்ப ஏற்படுத்துறது, அதுக்குண்டான சந்திப்பை சந்தித்து அதுக்குண்டானவங்களை பார்த்து நம்ம பேசுகிறது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு பணங்கிற மோட்டிவ் உண்டாகுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு அதாவது ரெண்டுக்கு பதினொன்று கூடையவன் அது ஒம்போதில் சம்மந்தப்பட்டு மூணு பத்தில் போகிறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நீ பெருசாக நான் பெருசாங்கிறது கொஞ்சம் சின்ன சண்டை சச்சரவு வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ சின்ன பிரச்சனைகள் ஏற்பட ஏற்படுத்த வாய்ப்பு ஏற்படும். வெளியில் நம்மளுக்கு ஆணுக்காக பெண்ணுக்காக இருந்தாலும் சரி இரண்டாவது தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் நம்ம உஷாராக சூதனமாக பயணித்து நம்மளோட காரியம் என்னமோ காரியத்தை நமக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கணும். ஓகேங்களா? அப்போ வருமானமாக, குடும்பமாக, படிப்பாக, வெளி பயணமாக, தொழிலாக, அது என்ன பண்ணு ஏது அந்த மாதிரி இப்போ கர கரண்ட்லேயும் நம்ம வந்து ஒரு அணு அணுகுமுறையோடு பார்க்கணுங்க. ஓகேங்களா? அப்போ அணுகுமுறை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு சி ஒரு சிறு இடம், அதாவது சிறு தொடர்பு, சிறு இடமாற்றம், இது எல்லாம் நம்ம அமையும்னா கரெக்டாக கரெக்டாக அமைவதோட வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நீங்கள் எவ்வளோ சொல்லாங்க, அடுத்த சாரத்துக்கு போகலாங்க. அடுத்து என்ன சாரம் இருக்குதுங்க? அது சுவாதி சாரத்தில் உங்களுடைய புத்திநாத ரெண்டுக்கு பதினொன்று கூடிய குரு பகவான் பயணிச்சு எப்படி ப பலனிக்கிற பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ இந்த பார்த்தீங்கன்னா ஒம்பது சம்மந்தப்படுது. அப்போ ஒம்பது சம்மந்தப்பட்டு ராகு சம்மந்தப்பட்டு அவர் மேலே ரெண்டு பதினொன்று பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பணங்கிற மோட்டிவு கட் கட்டாயமாக சொல்கிறேங்க, எவ்வளோ வந்தாலும் அந்த இடத்துல திருப்பி திருப்தி பத்தாதுங்க. ஓகேங்களா? இது வந்து ஆல்ரெடி வந்து பகை வீடு, பகை வீடாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு இது திரிகோணம் ஒம்பது. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இந்த மாதிரி இல்லை இல்லை இப்போ பகை வீடு இல்லைங்க, புத்திநாதனுக்கு இது பகை வீடு, லக்கணத்துக்கு நட்பு வீடு, புத்திநாதனுக்கு ரெண்டுக்கு பதினொன்றுக்கு புத்திநாதனுக்கு பகை வீடு. ஓகேங்களா? அப்போ பகை வீடாக இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னாக்கா அது பார்த்தீங்கன்னா அது பா சாரமும் பகை. அப்போ இந்த மாதிரி காலகட்டம்னு பார்த்தீங்கன்னாக்கா அப்போ நம்ம பணத்துக்காக என்ன வேணால் பண்ணலாம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி பண்ணுறது. அப்போ வந்து இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு குழந்தை இல்லாத குழந்தைக்காக ஒரு பாக்கியத்தை தே ஒரு பாக்கியமாக நினச்சி குழந்தைங்களுக்காக தவம் பண்ணுறது.
குழந்தைங்களுக்காக செலவு செலவனம் பண்ணுறது, குழந்தைங்களுக்காக பண்ணாத சிகிச்சை பண்ணாத முயற்சி போகாத இடமெல்லாம் போகிறது. ஓகேங்களா? அப்போ வந்து இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ பூர்வீகத்தில் செஞ்ச தவறுகள், வினைகள், வினை பயன்கள், ஓகேங்களா, காசுக்காக பண்ணது, தன்னோட சுகத்துக்காக பண்ணது, தன்னோட வளர்ச்சிக்காக பண்ண செஞ்ச பாவ வினைகளெல்லாம் இந்த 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 அமைப்பில் இவர் சேர்ந்து அனுபவிக்கிறதுங்க. ஓகேங்களா? அப்போ இதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பணம் ஓட்டிங் அதிகமாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பின்னி சூனி ஏவல் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஆசான், பெரிய ஒரு மதநாடு நம்ம கற்றுக்கிறது. அதே மாதிரி அவங்க அவங்ககிட்ட நம்ம வந்து நம்ம நம்மளை சரி பண்ணி நம்மளோட வேலி போட்டுக்கிறதுக்கு, நம்ம உடல் கட்டு கட்டிக்கிறதுக்கு இந்த மாதிரி அமை அமைப்புக்கு நாம் ஒரு செயல்பாட்டுக்கு நம்ம அணுகிறது. இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னா அந்த தசா புத்தியோட ராகுவோட ச திசையில் ராகுவோட புத்தியில் குரு பகவான் ரெண்டு பதம் பண்ணும் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம பித்தலாட்டம் பண்ணுவோம், திருட்டுத்தனம் பண்ணுவோம், எல்லாமே நம்ம வெளியே தெரியாதுங்க. அது ரெண்டாவது தொடர்பு வைப்பான், தொடர்பு வெளியே காட்டி கொடுக்காது. ஓகேங்களா? அப்போ எல்லாமே மறைச்சு மறைச்சே கொண்டு போவார். ஏன்னா அது ஒன்பதாம் இடம் குரு அங்கே இருக்கார். ஆனால் சாரம் பார்த்தீங்கன்னா ராகுவோட சாரம். அப்போ என்ன இனம் விட்டு இனம் தான் புழங்குவார், ஒரே இனத்தில் புழங்க மாட்டார். அது குடும்பமாக, அது தனி குடும்பமாக இருந்தாலும் சரி, வருமானமாக இருந்தாலும் சரி, தன்னோட ஆசை விரு விருப்பமாக இருந்தாலும் சரி, இல்லை பெறக்கூடிய லாபமாக இருந்தாலும் அடுத்த முதலீட்டில் நம்ம வந்து இப்போ பிழைப்பு தேடி பிழைப்பு நடத்தினாலும் சரி, எல்லாமே ஒரு கலப்படம் இருக்குங்க. ஓகேங்களா? சரி, நீ எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்து அங்கே என்ன என்ன சாரம் இருக்குதுங்க? அங்கே அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விசாக சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுயசாதர் குரு புத்தினாதான் செயல்படுறாரு. அப்போ ஒம்பது சம்மந்தப்படுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டபுளாக இப்போ ரெண்டு பதினொன்று சம்மந்தப்படுதுங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அந்த குடும்பத்துக்கு நம்ம எப்படியோ நம்ம வருமானங்களும் தேத்தி ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் இரண்டாம் திருமணம், இரண்டாம் தொடர்பு கட்டாயம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அடுத்த முதலீடுலாம் நம்ம கண்டிப்பாக லாபம் பெறுவோங்க. ஓகேங்களா? அடுத்தவங்க முதல் போடுவாங்க, அதில் நாம் நாம் ஒரு பொறுப்பாக கணக்கு வழக்கு பார்த்து அதில் சின்ன சின்ன சம்திங்லாம் பண்ணி நாம் பணத்தை சேர்த்துவோம். நம்ம குடும்பத்தை பொருளாதாரத்தை நம்ம வள வர செய்வோம். ஓகேங்களா? அப்போ அதில் நம்ம எண்ணத்தை ஈடேற செய்வோம். அப்போ நம்ம லாபம் ஒன்றுக்கு டபுளாக கிடைக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா போன ஜென்மம் செஞ்ச பாக்கியமாக புண்ணியமாக கருதி இந்த விஷயம் நம்மளுக்கு போகுங்க. அப்போ இந்த சாரத்தில் நின்று நம்மளுக்கு ஒரு ஒரு புத்தி நடந்ததுனாக்கா அவன் போன ஜென்மத்தில் நான் அவன் நம்மளுக்கு கடன்பட்டுருக்கான்னு அர்த்தம். அவன் நம்மளை ஏமாற்றிருப்பான். இப்போ அவன் நம்ம ஏமாற்றி நம்ம அவனது பணம் கொடுக்க போகிறோன்னு அர்த்தம். ஓகேங்களா? எல்லாமே இப்படி தாங்க. இந்த காலகட்டம் என்னென்ன சாரத்தை நின்று பண்ணுதோ போன ஜென்மத்தில் நீங்கள் இழந்ததை நீங்கள் மீட்கிறீங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? சரி, இது போல் பயணிச்சு போய் சிறப்பான வாழ்.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும்.
எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப- பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை, ந- நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் ப- பலன் பலன் இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பா உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதுல பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு வி- விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.